லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு வாசிங்க. லூக்கா இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு.
நானோ விசுவாசம் ஒழிந்து போகாதபடி.
ஆ ஆ முப்பத்தி முப்பத்தி ஒன்னு வாசிங்க.
பின்னும் கர்த்தர், சீமோனே சீமோனே, இதோ கோதுமை சுளகினால் புடைக்கிறது போல
பின்னும் கர்த்தர் சீமோனே சீமோனே, கோதுமையை சுளக்கினால் புடைக்கிறது போல
சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டார்.
சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான்.
பின்னும் அவர் அவர்களை நோக்கி,
ஆ, நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன், நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. இப்ப இப்ப நான் உங்களுக்கு சொல்ற ஒரு சொல்ற ஒரு சப்ஜெக்டை மட்டும் புரிச்சுக்கோங்க. இயேசு பேதுருவுக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, சீமோனே சீமோனே, கோதுமையை சுளக்கினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுட்டான், நானும் கொடுத்துட்டேன். காரணம் என்னன்னா, நீ விசுவாசம் ஒளிஞ்சு போயிடக்கூடாது, உன் விசுவாசம் சோர்ந்து போயிடக்கூடாது, பட் ஆனா நீ கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக கர்த்தர் ஒரு சில விஷயத்துக்கு பேதுருவை ஒப்பு கொடுத்தார். நல்ல கவனிங்க, இது சுளக்கினால் புடைக்கிறது போல. எப்படின்னா, அத்தனை வருஷம் கூட இருந்தவரை மறுதளிப்புன்னு இயேசுவே சொல்லி பேதுருவை ஒப்பு கொடுத்தாரு. பட் ஆனா நீங்க நல்ல கவனிங்க, எனக்கு ஆண்டவர் இந்த காலைல பைபிள் வாசிச்சுட்டு இருக்கும்போது சொன்னாரு, நான் பேதுருவை ஒப்பு கொடுக்கும் போது பேதுருடைய வாயை நான் யூஸ் பண்ணேன். நான் தான் சொன்னேன், சேவல் கூவுகிறதுக்கு முன்ன நீ மூன்று தடவை மறுதளி பண்ணு. நான் உனக்கு தெரியுமா, எனக்கு அருமையா ஒரு அருமையா ஒரு காரியத்தை சொன்னாரு. பேதுருவை நான் அப்படி ஒப்பு கொடுத்துட்டு, எந்த வாய் என்னை சபித்ததோ, எந்த வாய் சத்தியம் பண்ணினதோ, எந்த வாய் எனக்கு விரோதமாய் பேசினதோ, அதே வாயை நான் எப்படி பயன்படுத்தினேன் தெரியுமா? அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிங்க. தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான்.
பேதுருவும் யோவானும்
பேதுரும் யோவானும் உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றான். ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி, ஆ இப்ப நீங்க நல்லா கவனிங்க, இது வரைக்கும் ஓகே, அதுக்கடுத்து தான் ஒரு வேர்டு. அதாவது பேதுருவினுடைய லைஃப் ஹிஸ்டரியில பேதுரு ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ஸ்டார்ட் பண்ணார் தெரியுமா? அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை. நல்ல கவனிங்க, அவர் முதல்ல அவர் பிடிச்சு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்றாரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமா. இது தெரியுமா, பிசாசு உங்களை இதுவரைக்கும் பண்ணி உங்களை சோர்வின் வார்த்தைகளை, கலக்கத்தின் வார்த்தைகளை, அவிசுவாசத்தின் வார்த்தைகளை பேச வச்ச அதே உதடுகளை கர்த்தர் இந்த வேளையில தொடும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் வெளிப்படும். ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் வெளிப்படும். எப்படி பேதுருவை கர்த்தர் அவனுக்கு அனுமதிக்கும் போது சபிக்க வச்சார். ஆனா முதல் அற்புதம் இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடன்னு சொன்ன வச்சது போல, எந்த நாமத்தை பிசாசு தூஷிக்க வச்சானோ அதே நாம ஃபர்ஸ்ட் அற்புதத்தை பேதுருவுக்கு செய்யும்படியா அந்த வார்த்தையை, அந்த உதடுகளை கனப்படுத்தினது போல ஆண்டவர் இந்த வேளையில உங்களுக்காக கர்த்தர் இறங்கி கிரியை செய்யறதை நீங்க பார்க்க போறீங்க. அப்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? ஒரு தேவ கரம் இந்த வேளையில அப்படியே கண்களை மூடி கண்களை நடத்தும். ஏசாயா நாவை தொட்டது போல எங்களின் நாவை தொட்டருளும். ஏசாயா நாவை தொட்டது போல எங்களின் நாவை தொட்டருளும்.
அந்நிய மொழியை பேச வைத்தீரே,
அந்நிய மொழியை பேச வைத்தீரே, ஆவியின் வரங்களால் நிரப்பினீரே, இன்று ஆவியின் வரங்களால் நிரப்பினீரே. அக்னி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
எல்லாரும் வாய்களை திறந்து ஓ ரீபாலா ஷதன ரீபாலா தூரா லேகதர பாலா ரபா.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
நீங்க ஜெபிக்கும் போதே சிறையிருப்புகள் மாறுகிற வல்லமை, சிறையிருப்புகள் மாறுகிற கிருபை, சிறையிருப்புகள் மாறுகிற எல்லா தரித்திரத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுகிறது.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். எலியாவின் ஜெபத்திற்கு பதில் தந்தீரே, இறங்கி வந்தீர் அக்கினியால்.
எல்லா தரித்திரத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுகிறது. ஓ ரீகாதா ரபாலா ஷதா ரபாலா லேகதா ரபாதல ரமா ரேகதா ரபாலா குரகதா ரபாதல தேரேபேல தேனகா ஷதா ரபா.
எலியாவின் ஜெபத்திற்கு பதில் தந்தீரே, இறங்கி வந்தீர் அக்கினியால்.
அப்படியே ஜெபிக்க ஆரம்பிங்க.
இருந்த அனைத்தையும் சுட்டரித்தீரே, இருந்த அனைத்தையும் சுட்டரித்தீரே.
ஆவியில ஆவியில ஓ ரீபாலா ரேபே தேரே காதோரா லா சந்தனமா லாதோதா ராலே பாதே லேகே தரேபா சந்தன மனாதல ரகா ஓ ரிகாதன ரேபாலா ரக தர ஷாதோரா லபா.
எங்களின் குற்றங்களை எரித்துவிடும், எங்களின் குற்றங்களை எரித்துவிடும்.
ஒரு கிருபை, ஒரு கிருபை, ஒரு அக்கினி அபிஷேகம் இந்த இடத்துல இறங்கி வரட்டும்.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
அக்கினி அபிஷேகம் இந்த இடத்துல இறங்கி வரட்டும். ஆவியானவருடைய அபிஷேகம் இறங்கி வரட்டும்.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
எல்லா நுகங்களும் முறிக்கப்படட்டும். எல்லா நுகங்களும் முறிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தில. எல்லா பிசாசின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில வெளியேறட்டும்.
அக்கினி மயமான நாவுகளாக அப்போஸ்தலர் மேலே இறங்கி வந்தீரே.
எல்லா இருளின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில வெளியேறட்டும். எல்லா அந்தகாரத்தின் கிரியைகள் குடும்பத்தை விட்டு விலகட்டும்.
அக்கினி மயமான நாவுகளாக அப்போஸ்தலர் மேலே இறங்கி வந்தீரே.
பிள்ளைகளை விட்டு விலகட்டும். பலவீனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில வெளியேறட்டும். எல்லா பலவீனத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும், வெளியேறட்டும்.
அந்நிய மொழியை பேச வைத்தீரே, அந்நிய மொழியை பேச வைத்தீரே.
ஆவியானவர் இறங்குவீராக. Fire in the name of Jesus. ஓ ரிகதரபா ஷகதரபாலா ரகதரபாலா தோரா லேகதரபா தோரா ஷதரபா ஆரோக்கிய தேரேபா.
ஆவியின் வரங்களால் நிரப்பினீரே, ஆவியின் வரங்களால் நிரப்பினீரே. அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
ஆவியானவர் அக்கினியா இறங்குவீராக. அக்கினியா இறங்குவீராக. அக்கினியா இறங்குவீராக. Fire in the name of Jesus.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
Fire in the name of Jesus. Fire in the name of Jesus. Fire in the name of Jesus. ஆவியானவர், ஆவியானவர். ஓ ரிகதரபா ஜெப ஆவி இறங்குவதாக.
இரவு நேரத்தில் நெருப்பு தூணா இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினீரே.
ஜெப ஆவி. ஓ ரிகதர் எல்லா நுகத்தடிகள் சிதேக்கியாவின் வல்லமைகள் ஓடட்டும் இயேசுவின் நாமத்தில்.
இரவு நேரத்தில் நெருப்பு தூணா இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினீரே.
போராடுகிற மனுஷர்கள் இப்பொழுது வெளியேறுவார்களா? ஓ ரிகதரபா தோரா லேகதரபா சாந்தான மனா ரிகாதீலிபாக.
இருண்ட உலகத்தில் உச்சித்தம் செய்திட, இருண்ட உலகத்தில் உச்சித்தம் செய்திட, எங்களை நிரப்பும் ஆவியினா, எங்களை நிரப்பும் ஆவியினா, அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
ஆண்டவரே, இந்த மகள் மேல அந்த அக்கினியை வைக்கிறேன், நெருப்பை எழுக்கிறேன். அக்கினி நெருப்பு, அக்கினி நெருப்பு இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். Fire in the name of Jesus. Fire in the name of Jesus. Fire in the name of Jesus. ஓ ரிகதரபா. அந்நிய பாஷை, அந்நிய பாஷை, எல்லா சோர்வின் ஆவிகள், முடக்குகிற ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள் வெளியேறட்டும் இப்பொழுது.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
ரீகதரபா துரை ஷகதரபா லேதரபா தரக தெரபாலது ஷகதரபா துலா ரேகை தரமான தூரி லீகதரபா ஷதான லீதான ரேபா துரபா லேதனே வினான சந்தன மன ஓ ரிகதரபா.
முச்செடி நடுவில் தோன்றி நீரே, மோசேயை அழைத்து பேசி நீரே. முச்செடி நடுவே தோன்றி நீரே, மோசேயை அழைத்து பேசி நீரே.
தேவரீர் இந்த மகளை பலப்படுத்துவீராக. ரீமான தூரா ரிகதரபா. அப்படியே ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க.
எகிப்து தேசடுத்தும் இன்று எங்களை நிரப்பி பயன்படுத்தும்.
ஆவியின் வல்லமை, நெருப்பு, நெருப்பு இந்த வேளையில இறங்கட்டும். கட்டுகள் அறுக்கப்படட்டும், நுகத்தடிகள் முறிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
உங்க வீடுகள்ல இப்ப அந்த நெருப்பு விழட்டும், அந்த தூதன் இறங்கட்டும், அந்த நெருப்பின் தூதன் இறங்கட்டும்.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
அக்கினியை கொண்டு வந்து போடும்படியா எல்லா கலக்கத்தின் ஆவிகள், சமாதான குறைச்சலை கொண்டு வருகிற ஆவிகள் அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்படியா, உங்களை விட்டு வெளியேறும்படியா ஒரு தேவ கரம் இறங்கட்டும்.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
ஒரு நெருப்பின் அபிஷேகம், ஒரு நெருப்பின் வல்லமை, ஒரு நெருப்பு, ஒரு நெருப்பு, ஒரு நெருப்பு பற்றி பிடிக்கட்டும், ஒரு நெருப்பு பற்றி பிடிக்கட்டும்.
நன்றி பலி பீடம் கட்டுவோ, நல்ல தெய்வம் நன்மை செய்தார்.
எந்த மனுஷர்களும் யுத்தம் பண்ண முடியாதபடி ஒரு அதிகாரம், ஒரு அதிகாரம், ஒரு அதிகாரம், ஒரு அதிகாரத்தை நான் வைக்கிறேன்.
நன்றி பலி பீடம் கட்டுவோ, நல்ல தெய்வம் நன்மை செய்தார்.
ஆண்டவரே, இந்த மகளுக்காக நீங்க நெருப்பா செயல்படுங்க. ஓ ரீபா ஷேகேதே ரபானா லகத ரபதுரா.
செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே.
ஆண்டவர் சுகமாக்குகிறார்,
செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே.
சுகமாக்குகிறார், சுகமாக்குகிறார், சுகமாக்குகிறார். அவருடைய
ஜெபத்திற்கு பதில் தந்தீரே, இறங்கி வந்தீர் அக்கினியாய்.
எல்லா இருளின் ஆவிகளும் வெளியேறட்டும், பலவீனத்தின் வல்லமைகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
இருந்த அனைத்தையும் சுட்டரித்தீரே, இருந்த அனைத்தையும் சுட்டரித்தீரே.
எல்லா அந்தகார வல்லமைகளும் வெளியேறட்டும், வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
எங்களின் குற்றங்களை எரித்திடுமே, எங்களின் குற்றங்களை எரித்திடுமே. இனி நெருப்பாய் அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
ரீபாகாதுரா லரஷதஹோரிகதரா லபதிரிஹாதுரிகதரா.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி
அவர்கள் சம்பூர்ணமடைந்த அநேகராக இருந்தாலும் உன் மேல் இருக்கிற கட்டுகளை நான் அறுத்து உன் நுகத்தடிகளை நான் முறிப்பேன். உன்னோடு போராடுகிற சக்திகள் வல்லமை உள்ளவர்களா இருந்தாலும், உன்னோடு போராடுகிற மனுஷர்கள் எண்ணிக்கைக்கு அடங்காதவர்களா இருந்தாலும், நான் உன் பட்சத்திலிருந்து உன் கட்டுகளை அறுப்பேன். அவங்க உன் மேல வைக்கிற நுகத்தடிகளை உடைப்பேன்.
நான் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்க போகிறேன். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தமது வல்லமை உள்ள கரத்தின் மேல், வல்லமை உள்ள புயத்தின் மேல் ஆணையிட்டு சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருப்பேன். நான் உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் சுவாமி, உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. ஆவியானவர் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க சொல்றீங்க, மனுஷங்க உனக்கு விரோதமா என்ன திட்டம் போட்டாலும், என்ன பிளான் பண்ணாலும் அவைகளை குறித்து கலங்கி சோர்ந்து போய்கிற நீ இந்த தேசத்துல சுகமா இருப்ப. உன் வீட்டுல நீ சுகமா இருப்ப. உனக்கு தீங்கு செய்கிறவர்களை நீ போ போராடியும் தேடியும் காணாதிருப்ப. உங்களோட போராடுறவங்களை தேடினாலும் பார்க்காதபடி அவர்களை நான் ஷிஃப்ட் பண்ணுவேன். உன்னை இந்த இடத்துல நான் திருப்தியா வைப்பேன். உன் அப்பத்தை உனக்கு கொடுத்து, உன் தண்ணீரை நான் உனக்கு கொடுத்து, உன் பிள்ளைகளை பராமரித்து இந்த தேசத்திலே சுகமாய் உன்னை குடியிருப்ப பண்ணுவேன் என்று ஆண்டவரே நீர் இந்த பிள்ளைகளுக்கு வாக்கு பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி. அப்ப அந்த பிரேயர் ஆயில் மேல உம்முடைய ரத்தத்தை நான் தெளிக்கிற சுவாமி. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இந்த ஆயில் வாங்கிட்டு போகும்போது ஆண்டவரே அவங்க சுகத்துக்காக, விடுதலைக்காக, ஆரோக்கியத்திற்காக, பாதுகாவலுக்காக என்னத்துக்கு அந்த ஆயில் யூஸ் பண்ணணும், அது அவருக்கு அப்படியே பலிக்கட்டும் என்று இதன் மேலும் உம்முடைய ரத்தத்தை தெளித்து நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாள்